அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எனக்கு சில கேள்விகள் இருக்கு ஐயா.
சொல்லுமா.
இப்போ இந்த முதல் கேள்வி எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஒரு கேள்வி இருக்குது. அறியாத வயசுலேருந்து நிறைய ஆன்மீக சீரியல்லு, மகாபாரதம், ராமாயணம்லாம் அப்போ நிறைய விரும்பி பார்ப்பேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷி முனிவர்கள், தபஸ்விகள்லாம் கையில் வந்து ஒரு கமண்டலமும் தண்டமும் வச்சுருப்பாங்க. அப்போ நான் என் பாட்டிக்கிட்டலாம் கேட்கும்போது இவங்க எதுக்கு வச்சுருக்காங்களா, இவங்கெல்லாம் பரதேசிங்க, சன்னியாசிங்க, ரொம்ப எங்கள் ஊர் ஊராக போவாங்க, இதுதான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டியெல்லாம். எனக்கு அது அப்போது சரின்னு பட்டுச்சு. அப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிறகு அந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தபஸ்விங்கெல்லாம் வந்து அந்த கமண்டலத்தில் வந்து தண்ணி தெளிச்சுட்டு சாப விமோசனம் கொடுப்பாங்க, அப்புறம் வந்து ஒரு வரம் கொடுப்பாங்க. அவங்கள அந்த தண்ணியில் இருக்க சக்தி தான் சாப விமோசனம் வரம் கொடுக்குதா, இல்லை அந்த மகான்களோட தவ வலிமை அவங்களுக்கு அந்த என்ன பவர் கொடுக்குதான்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த தண்டம் எதுக்கு உபயோகிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஐயா.
தண்டம் வச்சிருந்தவங்களாம் வயசானவங்கம்மா. இப்போ இந்த பாரு, எனக்கு கை நிற்கல இல்லையா? இப்போ எனக்கு ஒரு ஸ்டாண்டு வேணும். இப்போ சேர் போட்டாங்க, அதனால் நான் கை இப்படி வச்சுக்கிறேன் இல்லை. அவங்களுக்கு கை வச்சு நிற்க முடியாது தியானத்தில் இருக்கும்போது.
ஓகே, மட்டும்
அதனால் அந்த தண்டத்தை மட்டும் கொடுத்துருவாங்க. அந்த தண்டத்து மேலே கை நிற்கும் இல்லையா?
கை நிற்கும்
தண்ணின்றது எல்லாரும் தண்ணி தானே, எல்லாரும் தெளிச்சா சரியாயிடாது. மகான்கள் அவங்க உலக வாழ்க்கையை விட்டுட்டு கடவுள் வாழ்க்கையில் வாழும்போது அவங்க சொல்கிற சொல் பொய்யாகாது. அதனால் அந்த தண்ணியை எடுத்து அவங்க சொல்லி தெளிச்சாங்கன்னா அது உண்மையாக நடைமுறைக்கு வந்துடும். அதுக்கு ஒரு சக்தி உண்டு. அவர் தெளிச்சாருன்னு நான் போய் தெளிச்சா ஒன்றும் பண்ணாது, ஈரம்தான் வரும், வேற ஒரு செயலும் இருக்காது. ஏன்னா மகான்ன்றது வேற, மனுஷன்றது வேறு. அவங்களுக்கு தான் மட்டும்தான் அந்த சக்தி உண்டு, நமக்கு அந்த சக்தி கிடையாது. அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் தெளிச்சாருனால இப்போ நான் கூட தெளிக்கிறதுன்னு போய் தெளிச்சுங்கிறாங்க.
தெரிஞ்சுக்கலாம்.
அப்படி தெளிக்கிறதால ஒரு பயனும் கிடையாது, ஏமாந்து தான் போவேன். அவங்க வந்து மகான், கடவுளுக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவங்க. கடவுளுக்கு வாழ்க்கையில் மட்டும்தான் வாழ்க்கையை வந்து உலக வாழ்க்கையே கிடையாது. அதனால் அவங்க சொல்கிற சொல், ஒரு நோயாளி போய் நின்னார், அவர் சரி பண்ணிடுவார். இப்போது இயேசுநாதருக்கு இன்றைக்கி உலகத்தில் ஏன் இவ்வளோ புகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் நிறைய சித்தாடல் வேலை செய்தார். தண்ணி மேலே நடந்தார், கண் இல்லாத ஒன்று கண்ணு கொடுத்தாரு, இந்த மாதிரி ஊனமான ஒன்று நடக்க வச்சார்.
நடக்கிறது
இது அவர் மட்டும்தான் செய்தாருன்னா இல்லை, ஒவ்வொரு மகான்களும் செய்தாங்க.
மரணம்
அவர் கொஞ்சம் அதிகமாக செய்ததால் அந்த சக்தி கடைசியில் அவரையே பாதிச்சிச்சு.
கரெக்ட்.
அவரை துன்புறுத்தும் போது அவரையே அவர் காப்பாற்றிக்க முடியாத நிலைமை வந்துடுச்சு.
இது அந்த மகான்களுக்கு சக்தி கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் நான் கண்ணை வர வைக்கிறேன் காதை வர வைக்கிறேன்னு துட்டு பட்டி பொடின்னு போடுறாங்க. மகான்ன்றவன் வேற, மனுஷன்றவன் வேற. மனுஷன் ஏமாத்தத்துக்கே வந்தவன், மகானு உலகத்துக்காகவே வாழ்ந்தவங்க. அதனால் அவங்க தெளிச்சா சரியாக போடும், நம்ம தெளிச்சா சரியாக போடாது. அதனால் அதுக்காக அவங்க அந்த கமண்டலத்தை எப்போ வச்சுருந்தாங்க. ஏன்னா அது ஒரு மந்திர நீர்.
மந்திர நீர்.
மனசை எந்திரமயமாக ஆக்கி அந்த சக்தியை அந்த தண்ணியில் வச்சுருந்தாங்க.
கரெக்ட்.
அதனால் அந்த தண்ணி தெளிச்ச போவோம். நான் குளத்து தண்ணி எடுத்து தேய்ச்சிருந்தேன் சரியாக போவோம். அதனால் அதுக்காக வச்சுருந்தாங்க. அப்புறம்
இன்னொரு கேள்வி ஐயா. இப்போ நானும் உபதேசம் வாங்கியிருக்கோம், அவரும் உபதேசம் வாங்கியிருக்கிறோம்.
சரி
இப்போது நிறைய தம்பதின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் பல வருஷங்கள் ஆகிக்கூட எல்லா வசதி இருந்தால் கூட என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகுது.
சரி
அப்படி அந்த குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகிறது வரமா சாபமா?
ம்
எனக்கு இந்த கேள்வி ஏன் தோணுச்சுனாக்கா, நாங்கள் ரெண்டு பேருமே இந்த பயணத்தில் போயிட்டு இருக்கிறதால நான் வந்து இது வரமா கூட நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி சரி
ஏன் நினைக்கிறேன்னாக்கா, நமக்கு நாம் என்ன பாவம் புண்ணியம் பண்ணுறோமோ அதுதான் நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன்.
சரி
அதனால வந்து அது எனக்கு நான் வந்து சொத்தும் சேர்த்து கொடுக்க போகிறதில்ல, என்னோட பாவமும் நான் கொடுக்க போகிறது கிடையாது.
சரி சரி
அதனால எனக்கு வந்து இது நான் வரமாவே நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி.
ஆனால் நிறைய தம்பதியருக்கு இது இல்லாமல் போகுது. அது அவங்களுக்கு வரமா சாபமா
முதல்ல வரமன்னா என்ன, சாபமன்னா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டுன்னுக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து அது சரியா திருப்தியாக அடையலை.
ஆமாம்,
ஏன்னா நான் இதில் போகிறதால எனக்கு இது வரமாவே இருந்துட்டு போட்டோமே அப்படிதான் எனக்கு தோணுச்சு.
அதாம்மா முதல்ல வரமன்னா என்ன, சாபமன்னா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வரமன்னா நன்மை, சாபமன்னா தீமை, இல்லையா?
ம் தீமை.
அதானே அதனுடைய பலன்.
ஆமாய்யா.
இப்போ ஒரு அம்மா இருக்குது, ஒரு குழந்தைங்க பிள்ளைங்க வளருது அம்மா கிட்ட. அம்மா சொல்கிறத கேட்கவே மாட்டேங்குது அந்த பிள்ளைங்க.
மாட்டேங்குது.
அப்போ அம்மா என்ன சொல்கிறா, வழங்கவே மாட்டேடா நீ அப்படின்றான்.
போ,
அதை என்ன வார்த்தை, நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா?
தவறான வார்த்தை தான்.
தவறான வார்த்தை. அது பேர் சாபம் இல்லை? அப்போ ஒரு தாய் தகப்பன் சொல்றதை அந்த பிள்ளைங்க தட்டாம கேட்குது. அப்போ அந்த தாயும் தகப்பன் என்ன சொல்றாங்க, வாழ்க்கையில நல்லா இருப்படான்றாங்க. அதுக்கு என்ன பேரு? வரம் இல்லையா?
வரம்.
அப்போ வரம்ன்றது வாழ்த்துறது, சாபம்ன்றது திட்டுறது இல்லையா? அதானே சாபம்.
சரி.
ஆனால் வரமும் வாழ்க்கைக்கு உதவும், சாபமும் வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வந்துடும்.
சாபமும்.
அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்றேன், பெரியவங்க வயிறு எறிகிற மாதிரி நடந்துக்காதீங்க, பெரியவங்க வாயில ஒரு வார்த்தை வர மாதிரி நீ இது பண்ணிக்காதீங்க. பட்டினத்தாரு அவங்க அம்மா இறந்துடுறாங்க, கட்டை போட்டு அவங்க அம்மாவை கொளுத்துறாங்க.
அவர் வெளியூரில் இருக்கிறாரு. அம்மா செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போய் ஓடியாடுறாரு. ஓடியாந்த உடனே பார்த்தா அம்மாவை கட்டை மேலே அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ செத்து போன உடல் அது கட்டை மேலே அடுக்குனான்னா எதை இரும்பு மேலே அடுக்குனான்னா. ஆனால் அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதை சொல்கிறேன் நான். என் தாய் வந்து கட்டை உடம்புல குத்தும்,
குத்து
எங்கள் அம்மா உடம்பு வலிக்கும், செத்து போன உடல் அது, அது கத்தியை தோட்டினாட ஒன்றும் ஆக போதில்லை. ஆனால் அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதுக்கு சொல்கிறாரு. எங்கள் அம்மாவுனுடைய உடல் வலிக்கும் அப்படின்ட்டு அந்த கட்டையெல்லாம் தள்ளிட்டு பச்சை வாழை மரத்தை வெட்டி எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு கொளுத்துறாரு.
தீ எரியுது.
எரியுது. எப்படி எரியுது? வத்தி போட்டு நெருப்பு பெட்ரோல் எல்லாம் ஊற்றி கொளுத்தல. இப்போ அதானே பண்ணிக்கிறாங்க, இப்போ அதானேம்மா பண்ணுறாங்க.
ஆமா ஐயா, ஆமா ஐயா,
அவர் சொல்லால சுட்டெரிக்கிறார். என்ன சொல்றாரு? முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, சிவன் இட்ட தீ வந்து 3 பாகமும் எரிஞ்சு போச்சுடா ஆதியில அப்படின்றாரு. அதனால சொல்றாரு, முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, பின்ன இட்ட தீ தென்னிலங்கையில. ஆஞ்சநேயர் வாளியில தீயை கொட்டி இலங்கையை அழிச்சிச்சு இல்லையா?
ஆமா.
அதனால பின்ன இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்றார்.
வயிற்றில
ஒரு தாயினுடைய கர்ப்பத்துல நெருப்பு இல்லைன்னா நான் உருவாகி வந்திருக்க முடியாதுடா. அந்த நெருப்புல வந்தவன்டா நான் இப்ப யோக நெருப்புல இருக்கிறேன், நான் சொல்ற அதை சுட்டெரிக்கணுன்றார். எரிஞ்சு போகுது.
எரிஞ்சு
நீ நான் சொன்ன எரியுமா? சொல்லுமா?
கண்டிப்பா முடியாது.
இது வரம். குழந்தை இல்லை, மனைவி கணவனோட வாழல, கணவன் மனைவியோட வாழ, இது எல்லாம் சாபம். ஏதோ ஒரு காலத்துல யாருக்கிட்டோ வாங்கின சாபம் நடைமுறையில் இருக்குது. வரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஆனா 5 புள்ள பெத்துறான், கோடி கோடியா வச்சுக்கிறான், தத்து எடுக்கிறான். காரணம் அது சாபம், இது வரம். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
சரி, அப்புறம் என்ன?
அப்புறம் வந்து நம்ம உடம்பு பஞ்சபூதத்தால இயக்குது. ஆனா இந்த கண்ணுக்கு மட்டும் ஏன் ஐயா அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணுக்கு ஐயா அவ்வளவு வரம் கிடைச்சு?
இப்போ கண்ணை மூடிக்கோ.
ம்.
இவ்வளோ பேர் உட்காந்து காது பார்த்து சொல்லு.
காது பார்க்காது.
5 பஞ்சபூதத்தில் அதுவும் ஒன்று தான்.
ஆமா, பார்க்காது,
பார்க்குமா? பார்க்காது. கண்ணை மூடிக்கோ, மூக்கு பார்க்குமா?
பார்க்காது,
மூக்குக்கு தெரிகிற வாசனை கண்ணுக்கு தெரியுமா?
தெரியாது,
காதுக்கு கேட்கிற சத்தம் கண்ணுக்கு உணருமா? வாய்க்கு தெரிகிற ருசி கண்ணு அறியுமா?
அறியாது.
5 பஞ்சபூதங்கள், 5ம் 5 தோழ செய்து, ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே கிடையாது. அது அது தொழில் அது செய்யுது. கண்ணு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, மூக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, காது என்ன செய்யணுமோ அதை செய்யுது, வாய் என்ன செய்யணுமோ செய்யுது, உடல் என்ன உணரணுமோ உணரணும். அதனால மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ன. அப்ப கண்ணுன்றது ஆகாய பொருள், இது காது.
காது
கண்ணுன்றது நெருப்பு, மூக்குன்றது காற்று, வாயின்றது நீர், உடல்ன்றது மண்ணுமா.
நெருப்பு
இந்த அஞ்சும் சேர்ந்து தான் அண்டமாகவும் இருக்குது, பிண்டமாகவும் இருக்குதுமா.
பிண்டமாகும். ஆனா இந்த கண்ணு பார்த்தீங்களா ஐயா, நம்ம பார்க்கறது மனசுல எண்ணங்கள் வருது, நல்லதும் நினைக்குது, கெட்டதும், நல்வினையும் செய்ய தோணுது, தீவினையும் செய்ய தோணுது.
அதை தானேம்மா அது பார்த்துன்னு இருக்குது.
பார்த்து
அது எது எதெல்லாம் பார்க்குதோ அது கண்டதை உலகத்தில் இருக்கிறதெல்லாம் வலிச்சின்னு வந்துச்சுங்க, மீதியெல்லாம் பார்க்கல இல்லை. அதனால தானே நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். 5 4 பஞ்சபூதங்கள் இருக்குது. 4 விட கண்ணுக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு.
கண்ணுக்கு
ஏன்னா எதையுமே ஒரு வினாடியில் சொல்லும், அதை மனசு எடுத்துக்கும், அதுக்கேற்ற மாதிரி அது செயல் புரியும். அது நன்மையும் நடக்கலாம், தீமையும் நடக்கலாம்.
தீமையும் நடக்கும்,
அதனால கண்ணுக்கு அவ்வளோ பவர்.
பவர். இன்னொன்று ஐயா, நம்ம பாடம் பயிற்சி பண்ணும்போது இந்த விரலையும் இந்த விரலையும் சேர்த்து வச்சு பாடம் பண்ணுறோம். இந்த நமக்கு இருக்க இந்த 5 விரலுக்கும் நம்ம நாடிங்களுக்கும் தொடர்பு உள்ளது ஐயா.
நீ அதில் இதயத்துக்கே தொடர்பு இருக்குது. இந்த 5 விரல் இருக்குது, இந்த 5 விரலுக்கும் இதயத்துக்கும் தொடர்பு.
ம் தொடர்பு இருக்கு.
இந்த 5 விரலும் இதயத்துக்கு தொடர்பு இருந்தாலும் இந்த 2 விரல் முக்கிய தொடர்பு.
ம் ஆ ஆ
இது பெண்ணு, இது ஆணு. இது ரெண்டும் சேர்ந்து தான் இது அபானன் பிராணன் பேர்.
சேர்ந்தது. ஓ
இதுக்கு சக்தின்னு பேர், இதுக்கு சிவம்னு பேர், இதுக்கு பெண்ணுன்னு பேர், இதுக்கு ஆணுன்னு பேர்.
சூப்பர். ஆ
இது ரெண்டும் இணைஞ்சாதான் இயக்கமே. உலகமும் அப்படி தான், நீ அப்படி தான், கடவுளும் அப்படி தான்.
சூப்பர் சூப்பர் ஐயா. அதனால நம்ம பாடம் பண்ணும்போது இந்த சின்முத்திரை வச்சு செய்கிறோம்.
கண்டிப்பாக அதை சிம்முத்திரைன்னு பேர். அது
ரொம்ப அருமையாக சார் சாமி, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷமா.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.